Welcome to Magme medal. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா பாரதியார் பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யாருது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பாரதியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சுப்பிரமணியன். ஸோ அவரோட இயற்பெயர் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தோன்னா இளமையிலேயே சிறப்பாக கவிப்பாடும் திறன் கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதனால எட்டயபுரம் மன்னர் வந்து பார்த்தோன்னா இவருக்கு என்ன நேம் வச்சிருக்காங்க அப்படின்னா பாரதி அப்படின்ற பட்டம் வந்து இவருக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி இவர் வந்து பார்த்தோன்னா கவிதை வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பாரதியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தென் அடுத்தது வந்து பார்த்தோன்னா மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் யாரு அப்படின்னா பாரதியார். ஸோ நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் யாரு அப்படின்னா பாரதியார் படிச்சிருக்காரு. ஸோ அவரோட வேற நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. ஸோ இவரோட பல நூல்கள் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அதுல குறிப்பிட்டிருக்கிறது பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. இது எல்லாமே இவர் எழுதின நூல்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.